பிரைம் நம்பர்ல 1ல இருந்து 10 வரைக்கும் இருக்கக்கூடிய எண்கள்ல, சரியா, ஒன்னாலும் தன்னாலும் வகுப்படக்கூடிய எண்கள் பகா எண்கள் அப்படின்னும், ரெண்டுக்கும் மேற்பட்ட வகுத்திகளை கொண்ட எண்கள் பகு எண்கள் அப்படிங்கறத பார்த்தோம். சரியா? அப்ப ஒண்ணுங்கிறது நெய்தர் பிரைம் நார் கம்போசிட். அதே போல இரட்டை பகா எண் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா என்ன? ரெண்டு மட்டுமே இரட்டை பகா எண். இப்ப நான் இங்க ஒரு சார்ட் காட்டுறேன். இந்த சார்ட்ல பாரு, 1ல இருந்து 100 வரைக்கும். இது வந்து இராடாஸ்தனீஷ் சல்லடைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் என்ன? இராடாஸ்தனீஷ் சல்லடை. அவர் இராடாஸ்தனீஸ் என்ன பண்ணாருன்னா, 1ல இருந்து 100 வரைக்கும் இருக்கக்கூடிய பகா எண்களை வகுத்திகளை கொண்டு கணக்கிட்டு நமக்கு காமிச்சிருக்காரு. சரியா? அதுதான் இதற்கானது. இப்ப நம்ம ப்ளூ பிங்க் கலர்ல நான் ஷேர் பண்ணிருக்கக்கூடிய எண்கள் எல்லாமே பகா எண்கள். அப்ப 1ல இருந்து 100 வரைக்கும் பார்த்தோம்னா எத்தனை பகா எண்கள் வருது? 25 பகா எண்கள் வருது. எத்தனை பகா எண்கள்? இதுல 1ல இருந்து 10 வரைக்கும் இருக்கக்கூடிய எண்கள் எது எது? 2, 3, 5, 7. அதே போல 11ல இருந்து 20 வரைக்கும் இந்த ரெண்டு வரிசையில தான் நாலு நாலு பகா எண்கள் இருக்கு. மத்த வரிசையெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா 3, 2. லாஸ்ட் வரிசை எடுத்துட்டீங்கன்னா என்ன? ஒரே ஒரு பகா எண். அது என்ன எண்? சரியா? இதை வச்சு நம்ம 100 வரைக்கும் இருக்கக்கூடிய பகா எண்களை கண்டுபிடிக்கலாம். 100க்கு மேலேயும் பகா எண்கள் இருக்கு. அதை நம்ம என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேவா? சரி.